பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறேங்க. நம்ம நேர்கள் நிறைய பேருங்க வெட்டிவேர் சோப்பு வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மார்க்கெட்ல நிறைய இருக்கிறது என்ன தெரியுங்களா? இந்த வெட்டிவேரை வச்சு பவுடர் பண்ணி பண்ணுவாங்க, சரிங்களா? பவுடரா பண்ணி அதுல சோப்பு பண்ணுவாங்க. ஆனா முதல் முறையா வெட்டிவேர் ஆயில் பண்ணி நம்ம தாங்க சோப்பு பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? அருமையான ரிசல்ட் வந்திருக்குதுங்க. நம்ம நேர்கள் நிறைய பேர் வந்துங்க வெட்டிவேர் சோப்பு வேணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்காகவே, புரியுதுங்களா, வெட்டிவேர் பயோ என்சைம் பண்ண போறேங்க. அந்த பயோ என்சைம்ல என்ன பலன்னு கேட்குறீங்களா? இந்த வெட்டிவேரை வச்சு நம்ம பவுடரா பயன்படுத்தணும்னா முப்பது சதவீதம் தாங்க ரிசல்ட் கிடைக்கும். அதே எண்ணெயா இருந்ததுன்னா அறுபது சதவீதம் கிடைக்குங்க. அதுவே வந்துங்க பயோ என்சைமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க தொண்ணூறு சதவீதம் கிடைக்குங்க. அதுக்காக தான் நம்ம பயோ என்சைம் பண்ண போறோம். இந்த வெட்டி வேர்ல என்ன பலன் இருக்குது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க, நிறைய பேர் கேட்கறாங்க. ஒண்ணும் கிடையாதுங்க. நம்ம முகப்பூர் வருது பாத்தீங்களா? அந்த முகப்பூர் வந்தது அப்படின்னா அந்த இடத்துல தழும்பு இருக்குங்க, அந்த தழும்பை நீக்குங்க. அதே போல இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலை இருக்குது பாத்தீங்களா, அதுல பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்துறப்ப அவங்க கை காலெல்லாம் வந்துங்க அந்த தோல் வந்து உரியும். அந்த தோல் உரியுது பாத்தீங்களா, அந்த தடத்தை மறைக்கக்கூடிய தன்மை வெட்டி வேருக்கு உண்டுங்க. இந்த வெட்டி வேர் வந்துங்க உணவுக்கும் பயன்படுத்துறாங்க, டீ போட்டு குடிக்கிறாங்க. ரெண்டாவது சாமி சாமிகளுக்கு வந்து பாருங்க, மாலை கட்டி போட்டுட்டு அதுல வந்து தண்ணி ஸ்ப்ரே ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, தண்ணீரை வந்து அது மேல தெளிச்சாங்கன்னா அந்த வாசம் வந்துகிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அதை பயன்படுத்தி பயோ என்சைம் பண்றோங்க. பயோ என்சைம் பண்றதுக்கு முன்னாடிங்க எல்லாரும் என்னதுங்க மாபெரும் தப்பு பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு கண்டெய்னர் எடுத்துக்கணுங்க. அந்த கண்டெய்னருக்கு இந்த மாதிரியான லாக்கு உள்ள மூடி இருக்கணுங்க. அடுத்தது பாருங்க, நல்ல டைட்டா இருக்கணும். நம்ம பயோ என்சைம் எப்படி செய்யறோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த அளவுகளை நீங்க வச்சுக்கிங்க. இப்ப பாருங்க, இதுக்கு உண்டான வெட்டி வேர் எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த கண்டெய்னருக்கு உண்டான வாட்டர் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோங்க. இதுல இந்த வெட்டி வேரை வந்துங்க பாருங்க, சிறு சிறு துண்டுகளை கட் பண்ணிக்கிங்க. சிறு சிறு துண்டுகளை கட் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி கண்டெய்னர்ல போட்டு நம்ம ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா மிக அற்புதமான வெட்டிவேர் பயோ என்சைம் கிடைக்குங்க. ஆனா இந்த மாதிரி பயோ என்சைம் வந்து இதுவரையிலும் யாரும் பண்ணதில்லைங்க. நம்மளுடைய நிறுவனம் மட்டும்தாங்க பண்ணுது. பல ஆய்வுகளுக்கு உட்படுத்தி நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், சரிங்களா? நீங்களும் தயார் பண்ணுங்க. உங்களால தயார் பண்ண முடியல அப்படின்னா கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க. இப்போ கிடையாதுங்க, இன்னும் முப்பது நாள் கழிச்சிங்க.